Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஓசியா 14:5 வாக்கியத்தின்படி லீலி புஷ்பத்தை போல மலருவான். இந்த வசனம் ரொம்ப அழகா இருக்குல்ல. லீலி புஷ்பம் இஸ்ரவேலிலே ஒரு அழகான ஒரு மலர், மருத்துவ குணம் மலர். அது மலர்க்கும் போது அங்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். இப்போ ஆண்டவர் உன் வாழ்வு லீலி புஷ்பத்தை போல அது வாசனையாக, மருத்துவ குணம் உள்ளதாக, பிறருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அர்த்தத்தில் நீ லீலி புஷ்பத்தை போல மலர்வாய். யாரை பார்த்து சொல்றாங்க? நான் உன்னை மனப்பூர்வமாய் சிநேகித்தேன், உன் குற்றத்தை நான் மன்னித்தேன். ஆண்டவரால் மன்னிக்கப்பட்டவன் யாரோ, அவர் மன்னிப்பை பெற்றவன் யாரோ, அவன் வாழ்க்கை நிச்சயமாக மலரும். நம் வாழ்க்கைன்னு மலர் இல்லாமல், மலராமல், வாசனை இல்லாமல் தடுமாற்றத்தோடு இருப்பது என்ன காரணம்? ஆண்டவருடைய கண்களில் ஒரு தயை நிச்சயமாக அவசியம். உன்னத பாட்டு 2:2 வாசிக்கும் போது, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படியோ அப்படியே அப்படின்னு இருக்கும் வசனம். அப்போ முள்ளுகள், அது சுற்றி முள்ளுகள் இருக்குமா? அது எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பார்த்தா பாதுகாப்பு. அந்த பூவை வந்து யாரும் சீக்கிரம் எடுக்க முடியாது, சீக்கிரம் தொட முடியாது. அது தொடனா ரொம்ப பக்குவமாக தான் கையை வைக்கணும். ரோஜா மலர் போல, ரோஜா முள்ளுகள் இருக்கிறது போல லீலி புஷ்பம் அப்படிதான். ஆண்டவர் நம்ம சுற்றி ஒரு அரணாக பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் முள்ளுகளுக்குள்ளே இருக்கிற லீலி புஷ்பத்தை போல ஆண்டவர் அரணாக இருக்க. மக்களே, நீங்கள் இறைவனுடைய இரக்கத்தையும் அன்பையும் பெறுகின்றால் இதுவரைக்கும் மலர்ச்சியே இல்லாமல் மலராத வாழ்க்கை, அது முகமலர்ச்சியா இருந்தாலும் அகமலர்ச்சியா இருந்தாலும் அந்த மலரச் செய்கிறவர் தெய்வம் தான். இதுல இன்னும் ஒரு உல்டாவா மாற்றி சொல்ல பார்த்தீங்கன்னா, முள்ளுகள் ஒரு வேளை ஒரு சுற்றி நெருக்கி இருந்தாலும் நீ விசேஷித்தவள், நீ விசேஷித்தவன். உன்னை சுற்றி நெருக்கடிகள் இருந்தாலும் பாடுகள் இருந்தாலும் நீ ஆண்டவர் உங்களை விசேஷவனாக வைத்திருக்கிறார். யோசித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இல்லாத நெருக்கமா, இல்லாத பாடா, இல்லாத கண்ணீரா, ஆனாலும் தேவன் உங்களை பிறருக்கு லீலி புஷ்பத்தை போல குணமாக்கக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியவர்களாகத்தான் வைத்திருக்கிறார். நீங்க பெஸ்ட், சிறந்தவர்கள் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கம். அருமையானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. முள் இருக்கா, அந்த முள்ளை ஒரு பாதுகாப்பா பாருங்க. சில சமயத்துல நம்மளை முல்லை போல குத்துகிறவர்களும் காயப்படுத்துகிறவர்களும் இல்லை என்றால் நம்முடைய சிறந்தது நமக்கு தெரியாது. நாம் உண்மையா இருக்கிறோமா, பரிசுத்தமா இருக்கிறோமா, விசுவாசமா இருக்கிறோமா, சகித்துக் கொள்கிறோமா, பொறுத்துக் கொள்கிறோமா என்ற எண்ணங்கள் எப்போ நம்ம சுற்றி முள்ளுகள் இருக்கும்போது தான் நாம் லீலி புஷ்பம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். நீ லீலி புஷ்பங்களை மறந்துடாதே. முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பத்தை போல கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் சிறந்தவர்கள், மேன்மையானவர்கள். தொடர்ந்து தேவனுடைய விஷயத்திலே நீங்கள் உத்தமமாயிருங்கள். அவர் இரக்கத்துக்காய் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை சிறந்தவர்களாக வைப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.